இது என்னன்னு தெரியுதோ? இங்கே பாருங்கோ, இதுதான் பிரண்டை. நிறைய பேர் பிரண்டை பிரண்டை என்று காட்டுக்குள்ள தானா வளரும். இந்த பிரண்டையில் இன்றைக்கு நான் சட்னி செய்ய போகிறேன். நான் இதுவரையில் பிரண்டை சாப்பிட்டதில்லை, தெரியும், கேட்டு கேள்விப்பட்டிருக்கிறேன், பார்த்துருக்கிறேன், ஆனால் சமைச்சு சாப்பிட்டதில்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இப்போ என்னென்னு சொன்னால் எங்கட ஸ்காட்லாண்டில் தமிழ் கடைக்கு வந்திருந்தது. அப்போ பாருங்க, நம்ப முடியுதோ? இந்த பிரண்டையை தான் இன்றைக்கு சட்னி செய்ய போகிறேன். கொஞ்சம் கொஞ்சம் வாடல் வந்துட்டுது நினைக்கிறேன். நல்ல ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்தேன், ஆனால் ரெண்டு நாள் ஆயிட்டுது, அதால் கொஞ்சம் வாடல் குணமாக இருக்குது. இந்த பிரண்டையில் வந்து மெயினாக வந்து என்னென்னு சொன்னால் கல்சியமாம், சரியான கல்சியம் இருக்காம் இதில். இந்த இந்த எலும்பு முறிவு, எலும்பு சம்பந்தமான அனைத்து நோய்களுக்கும் இந்த பிரண்டை நல்ல மருந்துன்னு சொல்கிறாங்க. அதுக்காக ஒருக்கா சாப்பிட்டோன்னே எல்லாம் சரி வராது. நாங்கள் கடைசி கிழமைக்கு ஒரு தடவையாவது இதை வாங்கி வாங்கி சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. அந்த தான் மெயினாக எலும்பு சம்பந்தமாக, எலும்பு தேய்மானங்கள், மூட்டு வலி அப்படியானத்துக்கு அந்த எலும்பு முறிவுக்கு கூட பிரண்டை அரைச்சி கட்டுவாங்களாம். அந்த பத்து போடுறதுன்னு சொல்கிறது அப்படி அப்படி பிரண்டை வந்து சரியான கால்சியம் இரு இருக்குது. அப்போ எலும்பு தேய்மானங்கள், எலும்பு சம்பந்தமான அனைத்து இதுக்கும் இது மிகவும் சிறந்த ஒரு மருந்துன்னு சொல்லினோம். சரி, இந்த பிரண்டையை வந்து இதுல ஸ்கின்னில் வந்து ஒரு வித அலர்ஜி சிலதில் இருக்குமாமன்னு கேள்விப்பட்டேன். அதால் இதை தோல் சுத்தம் செய்ய கையால் செய்தால் சில நேரம் கையில் அந்த கருணக்கிழங்கு மாதிரி எதுவும் எதுவும் அந்த சுர சு சுரண மாதிரியோ இன்னும் அந்த அடி அரிக்கிற மாதிரி வருமா. அதால் வெறும் கையில் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. சரி, நான் இதை துப்புரவாக்குறேன். கையில் கடி வந்தாலும் வந்து பயத்தில் நான் எதுக்கும் க்ளவுஸ் போட்டுட்டேன். இது வந்து இப்படி இந்த தோலை நல்லா எடுக்கணும். இப்படி சும்மா தொட்டுட்டு இழுக்கவே அது வருது, நல்ல ஈஸியாக வருது. இப்படி எடுத்துட்டு அந்த உள்பகுதியை மட்டும்தான் எடுக்கிறது. நாங்கள் மரத்தில் பிடுங்குறேன்டா பார்த்து பிஞ்சா தளிரா பிடுங்கலாம். இது வந்து கடையில் வாங்குறபடியாக முத்தல் எல்லாம் சேர்த்து வைக்கணும் போல இருக்குது. முத்தின தண்டு கொஞ்சம் நார் குணமாக இருக்குது. எப்படி இருந்தாலும் அரைக்கத்தானே போகிறோம். அப்போ அரைக்க எல்லாம் அரைப்பட்டுடும். எப்படி இப்படி எங்கட தமிழ் மருந்து மருத்துவ குணம் நிறைந்த இந்த இதை எடுத்தாலும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு செய்ய வேண்டியிருக்கு. குறிஞ்சா, வெள்ளாரை, வாழைப்பொத்தி, பிரண்டை இதண்டாலும் கொஞ்சம் மினக்கட்டு டைம் எடுத்து செய்தால் தான் அதன் பலன் கிடைக்கும். நான் இதை செய்துட்டு காட்டுறேன்.
இங்க பாருங்க, ஒரு மாதிரி பிரண்டைய துப்புரவாக்கி எடுத்துட்டேன். அப்பாப்பா பெண்டு கலண்டு போயிட்டுது. ஆசைக்கு ஒருக்கா செய்யலாமே தவிர இதெல்லாம் அடிக்கடி செய்ய முடியாது. இங்க பாருங்க, சொல்லுவினம் என்ன சுண்டங்காய் காப்பணம் சுவ சுமை கூலி முக்காப்பணம் என்ற மாதிரி இது கொஞ்சம் தான் வந்திருக்குது, கழிவு தான் கூடவா இருக்குது. இது வந்து உங்களுக்கு பொறுமை இருக்குது, மற்றது நேரம் தாராளமாக இருக்கண்டா மட்டும்தான் பிரண்டையை செய்யுங்கோ, இல்லையண்டா சரியான கஷ்டம். அதுலேயே மெல்லிசு தானே, மெல்லிசுக்குள்ள தோல் சீவி எடுக்கிறேன்டா அப்படி ஏன் அந்த தோல் சீவாம சமைச்சா பிரச்சனை இல்லை, இது தோல் எடுக்கணும் மட்டத்தில் இவ்வளோ சிக்கலாக இருக்குது. சரி, இப்போ நான் எல்லாம் கழுவி எடுத்துட்டு வந்து பார்க்குறேன். இப்போ பிரண்டையெல்லாம் துப்புரவாக்கி கழுவி எடுத்துட்டேன். இதுக்கு தேவையான பொருட்கள் கொஞ்சம் தேங்காய் பூ, கொஞ்சம் மிளகு எடுத்திருக்கிறேன். இந்த பிரண்டையோட மிளகு சேரேக்கில் எங்களோட லங்ஸை எல்லாம் க்ளீன் பண்ணுமாம், சுவாசத்துக்கு நல்லதாம். அதால் மிளகு சேர்க்கறது நல்லது. மற்ற செத்தல் மிளகாய் ரெண்டு எடுத்திருக்கிறேன், கொஞ்சம் சின்ன வெங்காயம், இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு உள்ளி கொஞ்சம், மற்றது பழப்புளி, இது ஒரு ரெண்டு தேக்கரண்டி உளுத்தம் பருப்பு, ஒரு தேக்கரண்டி கடலைப்பருப்பு. இவ்வளவு தான் இப்போ தேவையானது. இனி இது எல்லாத்தையும் வதக்கி எடுக்கணும். இந்த Pirandai chutney மருத்துவ குணம் நிறைஞ்சதுன்றதுல கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்க்குறேன். இதுக்கு நல்லெண்ணெய் தான் சேர்த்து செய்யணும். இப்போ பிரண்டையை போட்டு வதக்கி எடுப்போம். பாருங்கோ, வதக்கோ வதக்கண்டு வதக்கிட்டேன். கிட்டத்தட்ட கொத்த வரக்காய் மாதிரி வந்துட்டுது. ஆனால் ஒன்று இந்த நல்லெண்ணெயில் வதங்கிக்க ஒரு வித்தியாசமான நல்ல வாசம் வருது. இப்படி வதங்கிக்கே வாசமாண்டா இனி சட்னி செய்யக்க இன்னும் சூப்பராக இருக்குமென்று நினைக்கிறேன். இதோட இவரை எடுப்போம். இப்போ இதுக்குள்ள கடலை பருப்பை போடுறேன், உளுத்தம் பருப்பையும் போடுறேன். ரெண்டையும் கொஞ்ச நேரம் வதக்குவோம். இப்போ ஓரளவுக்கு வறுபட்டுட்டுது. இனி அதுக்குள்ள மிளகை போடுறேன், அதோட இஞ்சியையும் போடுறேன். அதுக்குள்ள கார்லிக், செத்தல் மிளகாய் போட்டுட்டேன். இதெல்லாம் நல்லா வதங்கணும் இல்லை, ஒரு கொஞ்சம் வதங்க, பாதி வதங்கினா காணும். இப்போ இதுக்குள்ள பழப்புளியையும் போடுறேன், சின்ன வெங்காயம் போடுறேன், அப்படியே தேங்காய் பூவையும் போடுறேன். இதெல்லாம் சூடாகினா காணும், கடுமையாக வதங்கணும் இல்லை.
இப்போ இது கொஞ்சம் வதங்கி வந்துட்டுது. இதுக்குள்ள நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற பிரண்டையை சேர்ப்போம். இவ்வளவுதான். இதுக்குள்ள உப்பு போட்டு அரைச்சி எடுத்தா சரி. ஓகே, இது கொஞ்சம் ஆறட்டும். உப்பு போட்டு அரைப்போம். இங்கே பாருங்க, சூப்பராக அரைச்சி எடுத்துட்டேன். பார்ப்போம் அதோட டேஸ்ட் எப்படின்னு பார்ப்போம். ம் சூப்பராக இருக்குது. ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் நல்ல காரசாரமாக நல்லா இருக்குது. இது ரைஸோட புட்டோட எல்லாம் சாப்பிட சூப்பராக இருக்குமென்னு நினைக்கிறேன். இதுக்கு வந்து தாளித்து போட போகிறேன். இப்போ தாளிக்கிறதுக்கு இந்த தாளித கரண்டியில் நல்லெண்ணெய் விட்டுட்டேன். கொஞ்சமாக கடுகு போடுறேன். கடுகு பொரியிறார். கொஞ்சமாக பெருங்காயம் போடுறேன். கொஞ்சமாக பெருஞ்சீரகம் போடுறேன். செத்தல் மிளகாய் ஒன்று போடுறேன். இப்போ அதுக்குள்ள எடுத்து வச்சிருக்கிற கருகப்பிலையும் போடுறேன். அடுப்பு ஆஃப் பண்ணி விடுறேன். இவ்வளவு தான் எடுத்து கொட்ட வேண்டியதான். இப்போ பாருங்கோ, சூப்பரான பிரண்டை துவையல் ரெடி ஆயிட்டுது. நீங்களும் செய்து சாப்பிடுங்கோ. ஆசைக்கு ஒரு காண்டாலும் அடிக்கடி செய்கிறேன்டா சரியான கஷ்டம்தான். துப்புரவ வேலை பெருசு இல்லை, துப்புரவாக்கி எடுக்கணுமே. ஆனால் உடம்புக்கு நல்லதண்டா செய்கிறதுல தப்பில்லை. ஆறுதலாக ஒரு நாளைக்கு செய்து வச்சுட்டு பிறகு சமைக்க வேண்டியதானே. ஓகே, இதனை பார்த்து ரசித்த உங்கள் அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி. சுவையோ சுவையான பிரண்டை துவையல் சம்பல்.